ஸ்ரீ ஞானேஸ்வரர் கதை. மகாத்மா ஞானேஸ்வரரை பற்றி அறியாத மக்கள் மகாராஷ்டிர தேசத்திலேயே இல்லை. இவரது ஒப்புயர்வற்றதொரு நூல்தான் ஞானேஸ்வரி. ஏர் பிடித்து உழும் தொழிலாளி முதல் மேடைகளின் மீது கடல் மடை திறந்தாற் போல சொற்பொழிவாற்றும் பௌராணிகர் வரை எல்லோருடைய நாவிலும் நெஞ்சிலும் இடம்பெற்றிருக்கிறது இந்த நூல். மகாராஷ்டிர மொழி எங்கெல்லாம் பேசப்படுகிறதோ அங்கெல்லாம் ஞானேஸ்வரியின் புகழ் பேசப்படுகிறது. பண்டிதர் பாமரர் என்ற பாகுபாடின்றி எல்லோருக்கும் ஒரு சிறந்த தெய்வ நூலாக வழங்கப்படுகிறது. பாவார்த்த தீபிகா என்பதுதான் அவர் தன்னுடைய நூலுக்கு வைத்த